வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். வடகிழக்கில் அத்துமீறி கட்டப்பட்டுள்ள விகாரைகளுக்கு பயணிப்பதை தவிர்க்குமாறு சிங்கள மக்களிடம் வடமாகாண நீதி சமாதானத்திற்கும் நல்லிணத்திற்குமான பணியகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. வடகிழக்கில் மேற்கொள்ளப்படும் ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக வடமாகாண நீதி சமாதானத்திற்கும் நல்லிணத்திற்குமான பணியக இயக்குனர் அர்ப்பணி சுஜே ஜீவரட்னம் அமைதி கண்டன அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, யுத்தத்தின் பிற்பாடு ஏறக்குறைய 16 வருடங்கள் கடந்துவிட்ட நிலையில் தேசிய ஒருமைப்பாட்டையும் இன மதங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்த வேண்டிய காலத்தில் இவற்றையெல்லாம் விடுத்து இன்னும் அடக்குமுறைகளும் உரிமை மறுப்புகளும் தான் தோன்றித்தனமான பொறுப்பற்ற அரசியல் அதிகார வீச்சுகளும் சிறுபான்மை இன மக்களை நோக்கி அவ்வப்போது செயல்படுத்தப்பட்டு கொண்டிருப்பது வேதனை அளிக்கின்றது. சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையை அகற்ற கோரியும் விகாரையில் அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழவுள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறு வலியுறுத்தியும் திங்கட்கிழமை போராட்டம் நடைபெற்றது. குறித்த போராட்டம் செவ்வாய்க்கிழமை நடைபெறவுள்ளது. திஸ்ஸ விகாரையில் நாளை நடைபெறவுள்ள பொசன் பௌர்ணமி வழிபாட்டு நடவடிக்கைகளுக்காக ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் கொண்டு வரப்பட்டுள்ளனர். இந்நிலையில் தைடி விகாரை பகுதியில் குழப்பமான சூழல் உருவாகலாம் என்ற முன்னெச்சரிக்கையின் அடிப்படையில் போலீசாரின் தண்ணீர் பாய்ச்சும் இயந்திரம் என்று கொண்டு வரப்பட்டுள்ளதுடன் கலக்கமடக்கும் போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை பலாலி போலீசாரினால் மல்லாகம நீதவான் நீதிமன்றத்தில் கட்டளையொன்றும் பெறப்பட்டு போராட்ட பகுதியில் ஓட்டப்பட்டுள்ளது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், காணி உரிமையாளர்கள் உள்ளிட்ட 27 நபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிராகவே குறித்த கட்டளை பெறப்பட்டுள்ளது. வெசாக் பண்டிகையை முன்னிட்டு 388 கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்குவதற்காக நீதி அமைச்சு ஜனாதிபதி செயலகத்திற்கு அனுப்பிய பெயர் பட்டியலிலும் ஜனாதிபதி செயலகம் சிறைச்சாலை தலைமையகத்திற்கு அனுப்பி வைத்த பெயர் பட்டியலிலும் எச். அதுல திலகரத்ன என்ற கைதியின் பெயர் உள்ளடக்கப்படவில்லை. ஜனாதிபதியின் உயர் அதிகாரத்தை முறைகேடான வகையில் பயன்படுத்தியவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷ நாணயக்கார தெரிவித்தார். ஜனாதிபதியின் அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தி சட்டவிரோதமான முறையில் அனுராதபுரம் சிறைச்சாலையில் இருந்து கைதி ஒருவர் விடுவிக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சிறைச்சாலைகளின் உரிமைகளை பாதுகாக்கும் அமைப்பினர் நீதியமைச்சின் முன்பாக திங்கட்கிழமை கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை நேரில் சென்று சந்தித்த நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அவர்களை நீதியமைச்சின் காரியாலயத்திற்குள் அழைத்து அவர்களுடன் சுமூகமான முறையில் கலந்துரையாடினார். இதன்போது சிறை கைதிகளில் உரிமைகளை பாதுகாக்கும் அமைப்பின் பிரதிநிதிகள் சிறைச்சாலையில் இடம்பெறும் ஊழல் மோசடிகள் தீவிரம் அடைந்துள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் ஒரு சில அதிகாரிகள் கைதிகளிடம் லஞ்சம் பெற்று ஜனாதிபதி பொது மன்னிப்பை முறைகேடான வகையில் பயன்படுத்தி சட்டவிரோதமான முறையில் கைதிகளை விடுவிப்பதாகவும் தெரிவித்தனர். இவ்வாறான மோசடிகளால் ஜனாதிபதி பொது மன்னிப்பு கிடைக்க வேண்டிய கைதிகள் பாதிக்கப்படுவதாகவும் அது அவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதியாகும் என்று குறிப்பிட்டனர். இதனைத் தொடர்ந்து கருத்து தெரிவித்த நீதியமைச்சர் இந்த கைது விடுவிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பில் கடந்த 6ஆம் தேதி பத்திரிகைகளில் செய்திகள் வெளியாகின. இந்த செய்தி தொடர்பில் ஆராய்ந்து அன்றைய தினம் 6:30 மணியளவில் 15 பக்கங்களை கொண்ட அறிக்கை ஒன்றை ஜனாதிபதி செயலகத்திற்கு அனுப்பி வைத்தேன். இந்த விடயத்தில் ஜனாதிபதியின் அதிகாரம் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளதை அறிக்கையில் சுட்டிக்காட்டினேன். இந்த அறிக்கையை அடிப்படையாக கொண்டு ஜனாதிபதி செயலகம் கடந்த 7ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு முறைப்பாடு அளித்தது. பொது மன்னிப்பிற்காக நீதியமைச்சர் ஜனாதிபதி செயலகத்திற்கு அனுப்பி வைத்த பெயர் பட்டியலிலும் ஜனாதிபதி செயலகம் சிறைச்சாலை தலைமையகத்திற்கும் அனுப்பி வைத்த பெயர் பட்டியலிலும் எச் அதுல திலகரத்ன என்ற கைதியின் பெயர் உள்ளடக்கப்படவில்லை. ஜனாதிபதியின் உயர் அதிகாரம் முறைகேடான வகையில் பயன்படுத்தப்பட்டு இந்த கைதி விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த விவகாரத்தில் நீதியமைச்சர் துரிதமாக செயற்படவில்லை என்று எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டுவது அடிப்படையற்றது. அரச உயர் அதிகாரிகளை அமைச்சரின் தீர்மானத்திற்கு அமைய பதவி இடைநிறுத்த முடியாது. அதற்கு முறையான வழிமுறைகள் உள்ளன. ஆகவே இந்த விடயத்தில் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்தை விசாரணைக்குட்படுத்த வேண்டிய அவசியம் காணப்படுகின்றது. சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்தை சேவையிலிருந்து இடைநிறுத்தம் செய்வதற்கான அமைச்சரவை பத்திரத்தை கடந்த ஞாயிற்றுக்கிழமை தயாரிக்கப்பட்டு அன்றைய தினமே மும்மொழிகளும் மொழிபெயர்க்கப்பட்டது. ஜனாதிபதி தலைமையில் நேற்று கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் முன்வைத்த யோசனைக்கு அமைவாக சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளார். ஜனாதிபதியின் உயர் அதிகாரத்தை முறைகேடான வகையில் பயன்படுத்தி இந்த கைதி விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலத்தின் இந்தூர் நகரில் அமைந்துள்ள அரச வைத்தியசாலையில் கழிப்பறையில் இருந்து பிறந்த சிசுவின் சடலத்தை தெரு நாய்கள் கவ்விச் சென்று கடித்து சிதைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை வைத்தியசாலையின் கழிப்பறை அருகே நாயொன்று குழந்தையின் சடலத்தை கவ்விக்கொண்டு செல்வதை பாதுகாப்பு ஊழியர் ஒருவர் கண்டுள்ளார். உடனடியாக குழந்தையின் சடலம் மீட்கப்பட்ட போதிலும் உடல் பகுதியளவு சிதைந்த நிலையில் காணப்பட்டுள்ளது.
சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக கொண்டு நடத்தப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணையில் 17 வயது இளம்பெண் ஒருவர் வைத்தியசாலை கழிப்பறையில் பிரசவித்துவிட்டு பின்னர் இன்னொரு நபருடன் வைத்தியசாலையில் இருந்து வெளியேறியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இதேவேளை வைத்தியசாலையின் சில வாயில்கள் திறந்த நிலையில் இருந்ததினால் தெரு நாய்கள் உள்ளே நுழைய முடிந்ததாக கூறப்படுகின்றது. இச்சம்பவம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வெஸ்ட் இண்டீஸ் அணி வீரர் நிக்கோலஸ் பூரன் சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். 29 வயதான நிக்கோலஸ் பூரன் 61 நாள் சர்வதேச கிரிக்கெட்டில் விளையாடியுள்ளார். மேலும் அந்த போட்டிகளில் 1983 ரன்கள் எடுத்துள்ளார். அவர் ஒரு நாள் போட்டிகளில் 3 சதங்கள் அடித்துள்ளார். மேலும் அவரது அதிகபட்ச ஸ்கோர் 118 ரன்கள். நிக்கோலஸ் பூரன் 106 20 சர்வதேச போட்டிகளில் விளையாடியுள்ளார். மேலும் அந்த போட்டிகளில் 2275 ரன்கள் எடுத்துள்ளார். ஒரு T20 போட்டியில் பூரனின் அதிகபட்ச ஸ்கோர் 98 ரன்கள் ஆகும். 2025ஆம் ஆண்டு பொசன் பண்டிகையை முன்னிட்டு நாடு முழுவதும் 19,185 பொசன் தானசாலைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சின் மேலதிக செயலாளர் விசேட வைத்தியர் லக்ஷ்மி சோமதுங்கு தெரிவித்துள்ளார். பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களின்படி கொழும்பில் 944, கம்பஹாவில் 1792, களுத்துறையில் 977, கண்டியில் 1264, மாத்தளையில் 812, நுவரேலியாவில் 352, காலியில் 1186, மாத்தறையில் 1021, அம்பாந்தோட்டையில் 533, யாழ்ப்பாணத்தில் 3, கிளிநொச்சியில் 3, முல்லைத்தீவில் 17, வவுனியாவில் 21, மன்னாரில் 2, மட்டக்களப்பில் 9, அம்பாறையில் 584, கல்முனையில் 14, திருகோணமலையில் 152, குருநாகலில் 2114, புத்தளத்தில் 731, அனுராதபுரத்தில் 2301, பொலனறுவையில் 650, பதுளையில் 968, மொனராகலில் 716, ரத்னபுரையில் 1097 மற்றும் கேகாலையில் 922 என நாடு முழுவதும் தானசாலைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பாதுகாப்பான மற்றும் சுகாதாரமான தானசாலைகள் ஒழுங்கு செய்வதற்கான விரிவான வழிகாட்டுதல்கள் என்ற தலைப்பில் கடந்த 2025 மே 6ஆம் தேதி சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்தினால் விசேட வழிகாட்டுதல் தொடர் வெளியிடப்பட்டது. இந்நாட்டில் புத்த சாசனம் நிறுவப்பட்டதை நினைவு கூறும் பொசன் பௌர்ணமி தினம் என்றாகும். இந்த பௌர்ணமி நாளில்தான் அரகந்த மஹிந்த தேரர் தலைமையிலான மிஷனரிகள் குழு இங்கு வந்தது. இந்த நாட்டில் பௌத்தம் நிலைநாட்டப்பட்டது. அனுராதபுரத்தில் உள்ள மிகுந்தலை மலையை அடைந்த அரகந்த மஹிந்த தேரர் பஞ்சசீலத்தை நிறுவி சுல்லஹத்தி பதோப சூத்திரத்தை பிரசங்கித்தார்.
புத்த ஞானம் பெற்ற 4வது வாரத்தில் இந்த பௌர்ணமி நாளில் ருவாங்கியில் அமர்ந்த புத்தரின் வஸ்திரத்தை முதன்முறையாக விரித்ததாக பௌத்த வரலாறு கூறுகின்றது. புத்தரின் 3வது சபையும் இந்த பௌர்ணமி நாளில் நடைபெற்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரேலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமாகாணத்திலும் அனுராதபுரம் மற்றும் கம்பாத்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவலைகள் மழை பெய்யக்கூடும். பதுளை, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். பேருவளை மீன்பிடி துறைமுகத்திற்கு அருகில் போலீசாருக்கும் பௌத்த கொடிகளை தொங்கவிட்ட ஒரு குழுவினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதை அடுத்து போலீசார் தாக்கப்பட்டுள்ளனர். போலீசாரை தாக்கியதாக கூறப்படும் குழுவை கட்டுப்படுத்த வானத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக அப்பகுதி மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதன்போது போலீசார் மீது தாக்குதல் நடத்திய 4 பேரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். பேருவளை துறைமுகத்திற்கு அருகில் லொரியொன்றின் மீது ஏறி பௌத்த கொடிகளை தொங்கவிட்ட ஒரு குழுவினரிடம் வீதியை மறிக்க வேண்டாம் எனவும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இதன் காரணமாக இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் அது மோதலாக மாறிய நிலையில் போலீசார் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. அந்த குழுவை கட்டுப்படுத்த போலீசாரால் வாகனத்தை நோக்கி 2 முறை சுட்டதாக அப்பகுதியைச் சேர்ந்த ஒருவர் தெரிவித்தார். தாக்குதலுக்கான போலீஸ் அதிகாரி காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பாதுகாப்பு துறையில் அமெரிக்காவை சார்ந்திருக்கும் நிலையை மாற்றும் வகையில் கனடா பிரதமர் மார்க் கார்னி புதிய நடவடிக்கைகளை அறிவித்துள்ளார். இவர் டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் பேசும்போது, இன்று உலகம் அபாயகரமானதும் பிரிக்கப்பட்டதுமான நிலைமைக்கு சென்றுள்ளது. கனடா தனது பாதுகாப்பை தானாகவே நிலைநிறுத்தக்கூடியதாக மாற வேண்டும் என கூறினார். நோட்டோ அமைப்பின் 2% பாதுகாப்பு செலவு திறனை கடந்த ஆண்டுகளில் எட்ட முடியாத நிலையில் இருந்த கனடா இந்த நிதியாண்டிற்குள் அந்த இலக்கை எட்டும் என உறுதிப்படுத்தியுள்ளார். தற்பொழுது கனடா தனது GDPயின் 1.45% மட்டுமே பாதுகாப்பு செலவிற்கு ஒதுக்கி வருகின்றது. முக்கியமாக கனடா அமெரிக்காவிடம் இருந்து அதிகளவில் பாதுகாப்பு உபகரணங்களை வாங்கி வந்தது. ஆனால் தற்போதைய சூழலில் அமெரிக்காவின் பொருளாதார பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் ட்ரம்ப் அரசின் விதிகளால் விதிக்கப்பட்ட பிறகு கனடாவிற்கு உள்நாட்டு உற்பத்தி மற்றும் விநியோக சங்கிலிகளுக்கு முன்னுரிமை அளிப்பது உட்பட ஒவ்வொரு டாலரும் புத்திசாலித்தனமாக முதலீடு செய்வதை அடுத்து நாங்கள் உறுதி செய்வோம் என கார்னி தெரிவித்துள்ளார். ஆர்க்டிக் பகுதியில் பல தேசங்களுடன் இணைந்து நடத்திய இராணுவ பயிற்சிகள் கனடாவின் வளங்கள் குறைந்த நிலையை வெளிக்கொண்டிருந்துள்ளன. இதில் 4 நீர்மூழ்கி கப்பல்களில் ஒன்று மட்டுமே இயங்கக்கூடிய நிலையில் உள்ளது என்றார். இந்நிலையில் பாதுகாப்பு மேம்பாட்டிற்கான இந்த நடவடிக்கைகள் வரவிருக்கும் G7 உச்சி மாநாட்டில் முக்கிய பொருளாக அமையும். இந்திய விமானப்படை பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட சமீபத்திய மோதல்களுக்கு பின்னர் புதிய ஹால் தேஜஸ் A1 போர் விமானங்களை இம்மாதம் பெற உள்ளது. இவை இஸ்ரேலின் முன்னோடியான இராணுவ தொழில்நுட்பங்களால் மேம்படுத்தப்பட்டுள்ளன. முன்னதாகவே 40 தேஜஸ் விமானங்களை இந்தியா பெற்றிருந்தாலும் இந்த புதிய A1 மாடல்கள் மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் கொண்டவை. தேஜஸ் AIயில் எல்ட் நிறுவனம் உருவாக்கிய எய்சா டோரட் பொருத்தப்பட்டுள்ளது. இது அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் இந்திய நிறுவனங்கள் இணைந்து தயாரிக்கும் பல மில்லியன் டாலர் மதிப்புள்ள பாகங்களுடன் வருகின்றது. மேலும் எல்பிட் சிஸ்டம்ஸ் வழங்கும் ஹெல்மெட் மவுண்ட் ஸ்பெல்ஸ் ரீஃபெல் நிறுவனத்தின் டெர்பை குயிட் ஏவுகணை போன்றவை இதில் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த விமானங்கள் மேக் இன் இந்தியா கொள்கையின் கீழ் இந்தியாவில் தயாரிக்கப்படுகின்றன. இஸ்ரேல் விமானங்களுக்கே அமெரிக்க டோரர்கள் பயன்படுத்துவதால் இந்த தேஜஸ் விமானங்கள் கூட அதிகமாக இஸ்ரேலிய தொழில்நுட்பங்கள் கொண்டுள்ளன. இந்நிலையில் ஹால் நிறுவனம் புதிய தலைமுறை தேஜஸ் விமானங்களை கான்ட்ராக்ட் விங்ஸ் உடன் வடிவமைத்து வருகின்றது. இதில் இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் நிறுவனங்களுக்கு இடையே போட்டி உருவாகியுள்ளது. அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள நாசாவின் கென்னடி விண்வெளி நிலையத்தில் இருந்து திட்டமிடப்பட்டிருந்த அக்ஷியம் ஸ்பேஸ் நிறுவனத்தின் அக்ஷியம் 4வது மனித விண்வெளி பயணம் மோசமான வானிலை காரணமாக நாளை 11ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இந்த 4வது தனியார் மனித விண்வெளி பயணத்தில் இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷி சுக்லா மற்றும் அமெரிக்காவைச் சேர்ந்த மிஷன் காமாண்ட் ஃபெக்ஸ் விட்சன், ஹங்கேரியைச் சேர்ந்த விண்வெளி நிபுணர் திபோர் கபு, போலந்தைச் சேர்ந்த ஸ்லோவோஸ் ஒஸ்னாஸ்கி என மொத்தமாக 4 விண்வெளி வீரர்கள் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு செல்ல திட்டமிடப்பட்டிருந்தனர். நாசா மற்றும் இந்தியாவின் இஸ்ரோ கூட்டு முயற்சியான இந்த அக்ஷயம் 4 திட்டம் விண்வெளி ஆய்வுத்துறையில் ஒரு முக்கிய மைல்கல்லாக பார்க்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் நிறுவனம் தனது விமானங்களின் எண்ணிக்கையை 25ஆக உயர்த்தும் வகையில் மேலும் 2 அகலமான உடல் விமானங்களை வாங்கும் திட்டத்தை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள வழித்தடங்களில் செயற்பாடுகளின் அதிர்வெண்ணை அதிகரிக்கும் முயற்சியாக இந்த ஆண்டு இறுதிக்குள் குறித்த விமானங்கள் வாங்கப்படவுள்ளதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
அண்மையில் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் தனது விமான அணியில் ஒரு புதிய விமான ஏர்பஸ் A330-200 விமானத்தை குத்தகைக்கு சேர்த்தது. இது 7 ஆண்டுகளுக்கு பிறகு விமான நிறுவனத்தில் இணைந்த முதல் விமானமாகும். இந்த நிலையில் மேலும் 2 விமானங்களுக்கு தனது அலுவலகம் கணக்கிட்டுள்ளதாகவும், ஆனால் உலக சந்தையில் அவை போதுமான எண்ணிக்கையில் கிடைக்காததுமான விமான குழுவை அதிகரிக்கும் திட்டங்களுக்கு தடையாக இருப்பதாகவும் விமான நிறுவனத்தின் தலைவர் சரத் கனகோட தெரிவித்துள்ளார். இதன்படி விமானங்களை வாங்கும் சந்தர்ப்பம் கிண்டினால் ஜெர்மனியின் பிராங்க்ஃபர்ட் போன்ற சில ஐரோப்பிய இடங்களுக்கான அதிர்வெண் அதிகரிக்கும் எனவும், சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கான சீனாவின் பெய்ஜிங்க்கு மீண்டும் விமான சேவைகளை தொடங்குவது குறித்து விமான நிறுவனம் பரிசீலிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னைய அரசாங்கம் அரசிற்கு சொந்தமான நிறுவனங்களை மறுசீரமைக்கும் திட்டத்தின் கீழ் பண நெருக்கடியில் சிக்கி தவித்த ஸ்ரீலங்கன் விமான நிலையத்தை விற்க திட்டமிட்டது. எனினும் தற்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கம் விமான நிறுவனத்தை தனிமார்க்கமாவதற்கு பதிலாக அதன் வளர்ச்சிக்கு வேறுபட்ட திட்டத்தை கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. போசன் தினம் இலங்கையர்களான எமக்கு பல்வேறு சிறப்பான நிகழ்வுகள் நிகழ்ந்த நாளாகும். எமது நாடு தேரவாத பௌத்தம் மற்றும் சம்பிரதாயத்தின் மத்திய ஸ்தானம் ஆனதும் மஹிந்த தேரரின் இலங்கை விஜயம் நிகழ்ந்ததும் பொசன் தினத்தில் ஆகும். சமூக முன்னேற்றத்துடன் ஆன்மீக மலர்ச்சியை ஏற்படுத்த காரணமாக அமைந்த அந்த செழுமையான நிகழ்வு நமது நாட்டில் கலாச்சார, சமூகம் மற்றும் அரசியல் உள்ளிட்ட அனைத்து துறைகளையும் மேம்படுத்தியது. புதிய தர்மம் மற்றும் அதனுடன் இணைந்த வாழ்க்கை சூழலுக்கு வழிகாட்டி தர்மங்களால் மேம்பட்ட சமூகத்தின் தோற்றத்திற்கும் பொசன் காரணமாக அமைந்தது. இத்துடன் நமது டாப் 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் எமது பிரதான செய்திகளுடன். வணக்கம்.